எல்லாருக்கும் வணக்கங்க. சமீபத்தில் சக்தி மசாலா பிராண்ட் அவதார் வழங்கிய சுயசக்தி விருதுகள் நான் வாங்கினது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். நான் வந்து என்னை ஹானர் பண்ண வீடியோ கொடுத்துருந்தேன். இப்போ அடுத்ததாக வந்து நான் அவார்டு வாங்குகிற நிகழ்வுகளை தான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஃபங்க்ஷன் ஹாலுக்கு போகிறதுக்கு முன்னாடி நாங்கள் வெளியில் நின்று இந்த மாதிரி ஃபோட்டோஸ்லாம் எடுத்துக்கிட்டோம். எங்கள் சம்மந்தி ரமணி, தங்கம் மாமி வந்திருந்தாங்க. அவங்க பொண்ணு கூட நிற்கிறாங்க. இவங்க எல்லாருமே வந்து கரூர்லேருந்து வந்திருந்தாங்க. கரூர்லேருந்து எங்கள் வீட்டு லதா, லதா பொண்ணு, எங்கள் வீட்டு சுந்தரி, எங்கள் சாந்தி, எங்கள் ராணி, ராணியோட தங்கச்சி ஜான்சி, இந்த மாதிரி எல்லோரும் வந்திருந்தது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சுங்க. அப்புறம் பக்கத்தில் நிற்கிறவங்க வந்து சந்திரமௌலி சார். எனக்கு ராணி மூலமாக தான் இந்த சகோதரரை பழக்கம். எனக்கு அங்கே வந்து பொன்னாடை போர்த்தி மரியாதை பண்ணி ரொம்ப சந்தோஷத்தை வந்து பகிர்ந்துக்கிட்டாங்க. அன்பு அப்படிங்கிற ஒரு ஒற்றை சொல் வந்து நம்ம எப்படியெல்லாம் இணைக்குது பாருங்களேன். கரூர்லேருந்து வந்த ராணி, லதா, சுந்தரி எல்லாரையும் வந்து அவ்வளோ அன்பாக கடைசி வரைக்கும் கவனித்து இவங்க வந்து வழி அனுப்பி வச்சாங்க. மிக்க நன்றி, நன்றிங்க சகோதரரே. நன்றிங்கிற ஒற்றை சொல் போதாது. நீங்கள் எங்கள் ஊருக்கு வரணும், உங்களையும் நாங்கள் வந்து அன்பாக கவனிக்கணும் இந்த சகோதரியின் வேண்டுகோள்.
எங்கள் வீட்டில் இருந்த சுமதியோட பையன் கூட இந்த ஃபங்க்ஷனுக்கு வந்திருந்தாங்க. என்னை வந்து பார்த்துட்டு தான் போனாங்க. வந்தவங்க எல்லாருக்குமே ரொம்ப தேங்க்ஸுங்க. எங்கள் பொண்ணு சிவசக்தி சுயசக்தி அவார்டுக்கு வந்திருந்தாங்க. எங்கள் குட்டிமாவும் இப்போ எங்களோட நிற்கிறாங்க. அப்புறம் எங்கள் சம்மந்தியும் வந்திருந்தாருங்க. எங்கள் வீட்டில் அவர், எங்கள் சம்மந்தி எல்லாரையுமே வந்து நான் கடைசியாக தான் பார்க்க முடிஞ்சுது. அதனால் எல்லாரோடையும் எங்கள் பாப்பாவோடையும் நின்று கடைசியாக ஒரு ஃபோட்டோவும் எடுத்துக்கிட்டாங்க.
அடுத்ததாக நம்ம kitchen queen friends Pushpalatha ma'am, Chandralekha அம்மா, சசி மதன் மேம், யோகாம்பாள் சுந்தர் மாமி, ஹாப்பி ஹோம் மேக்கர் ஜெயா எல்லாருமே வந்திருந்தது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷங்க. எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. புஷ்பலதா மேம் இந்த மாதிரி வந்திருந்தவங்க எல்லாரோடையும் செல்ஃபி எடுத்து நமக்கும் அனுப்பி விட்டாங்க. அப்புறம் நம்ம சுதா செல்வகுமாரும் வந்திருந்தாங்க. ஃபங்க்ஷன் முடிய லேட் ஆகிட்டதால் ஒன்று ரெண்டு பேரை பார்க்க முடியாமையும் போனது வருத்தமாக இருந்துச்சுங்க. அப்புறம் ஹோம் குக்கிங் ஹேமா வந்திருந்தாங்க. அப்புறம் எங்களோட ரிலேஷன் உஷா வந்திருந்தாங்க. அப்புறம் புனிதா, கார்த்திகா இவங்க எல்லாருமே வந்திருந்தாங்க. வின்னர்ஸ் எல்லாரையும் முன்னாடியே கூட்டிகிட்டு போய் உட்கார வச்சிட்டதால என்னால் எல்லாரையும் பார்த்து பேச முடியாதது தான் கொஞ்சம் மனசுக்கு வருத்தமாக இருந்துச்சுங்க. அப்புறம் கரூர்லேருந்து ஸ்ரீ சரவணா கிச்சன் வேர்ஸ் சரவணன் வந்து அவங்க ஃபேமிலியோட குழந்தைங்களோட கடையில் இருக்க பார்த்திபன், அவங்க சிஸ்டர் விக்னேஷு எல்லாரோடையும் வந்திருந்தது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சுங்க. அப்புறம் இந்த அவார்டு ஃபங்க்ஷனில் ஹைலைட்டே வந்து நம்மளை இந்த மாதிரி நல்லா ராஜ மரியாதை கொடுத்து அழைச்சிட்டு போய் அரியணையில் ஏற்றி கிரீடம் போட்டு செங்கோல் கொடுத்து உட்கார வச்சாங்க பாருங்கள். சான்ஸே இல்லைங்க. வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு மகிழ்வான தருணமாக இருந்துச்சு அப்படின்னு தான் நான் சொல்லுவேங்க. அந்த நேரத்தில் ஆனந்த கண்ணீரே வந்துருச்சுங்க.
ப்ரோக்ராம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி நிகழ்வுகள் எல்லாமே நடந்துட்டு இருந்துச்சு. அப்புறம் ப்ரோக்ராம் ஆரம்பித்ததுக்கப்புறம் நிறைய பேருக்கு விருது வழங்கும் விழா நடந்துச்சுங்க. நிறைய நிறைய திறமையான பெண்களை வந்து தேர்வு செஞ்சுருந்தாங்க. அப்புறம் வந்து பாராளுமன்ற உறுப்பினர் கனிமொழி வந்திருந்தாங்க, கௌதமி மேம் வந்திருந்தாங்க. இவங்க எல்லாத்துக்கும் அவார்டு கொடுத்தாங்க. அப்புறம் சின்னி ஜெயந்த் சார் வந்திருந்தார். அவருமே வந்து வந்தவங்களுக்கு அவார்டு கொடுத்தாங்க.
Aishwarya, congratulation to you. Okay.
Vadivukkarasi மேமுக்கும் வந்து ஒரு அவார்டு கொடுத்தாங்க. அவங்க பேசினது வந்து நல்லா கேட்கும்படியாக இருந்துச்சுங்க.
அடுத்து ஒவ்வொரு அவார்டும் அற்புதமா போயிட்டு இருக்கு. இந்த நேரத்துல இன்னொரு எனர்ஜியை நான் பார்க்க ஆசைப்படுறேன். இந்த இடத்துல சோசியல் மீடியா சூப்பர் ஸ்டார் அன்பு தம்பி மதன் கௌரி வந்திருக்கிறாரு.
மதன் கௌரி தான் எனக்கு அவார்டு கொடுத்தாங்க. அப்புறம் நடிகை சுஹாசினி மேம் வந்து சிம்ரனுக்கு அவார்டு கொடுத்தாங்க. சிம்ரனுக்கு வந்து அவங்க பாட்டுக்கு தகுந்தபடி டான்ஸ் ஆட சொல்லி டாஸ்க் கொடுத்துருந்தாங்க. அதை அருமையாக பண்ணாங்க. அடுத்ததாக நான் அவார்டு வாங்குறத அப்படியே நீங்கள் நேரலையாக பாருங்கள்.
பாதைகள் திறக்கிறது. அதற்கு சாட்சிதான் Sarasus Samayal என்கிற சாம்ராஜ்யம்.
Sarasus Samayal சேனலில் நான் கொடுத்த வீடியோஸ் எல்லாருமே வந்து ரொம்ப நல்லா இருக்கு, நீங்கள் வந்து மோட்டிவேஷனாக இருக்கீங்கம்மா எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு போகிற இடங்கள்ல வெளியிடங்கள்ல எல்லாருமே தெரிவிக்கிறது எனக்கு சந்தோஷமாக இருந்துச்சு. நான் ஐம்பது வயசில் ஆரம்பித்து இந்த வயசில் ஐம்பத்தொம்போது வயசில் என்னுடைய லட்சியத்தை அடைஞ்சிட்டேன் அப்படின்னு தான் சொல்லணும். அதே சமயத்தில் எங்களோட சரசு ஃபுட் ப்ராடக்ட்ஸும் இன்னைக்கு நல்ல முறையில் போயிட்டுருக்கு அப்படின்னா அதுக்கும் வந்து வியூவர்ஸ் எல்லாருமே சப்போர்ட் பண்ணாங்க.
தனது கைப்பக்குவத்தில் உணவை சுவை மாறாமல் கொடுப்பது போல் தனது யூடியூப் வீடியோக்களையும் அதன் ரசனை மாறாமல் தானே எடிட் செய்து மக்களிடம் கொண்டு சேர்ப்பதில் கை தேர்ந்தவராக இருக்கிறார் சரஸ்வதி அம்மா. Sarasus Samayal Saraswati அவர்களுக்கு டிஜிட்டல் ஓப்பனர் என்கிற கேட்டகரியில் இந்த விருதினை வழங்குவதில் மகிழ்ச்சி கொள்கிறது.
Saraswati Ashokan ma'am to please join us. வாங்க மேம்.
சரஸ்வதி அம்மா, வாழ்த்துக்கள். சில வார்த்தைகள் எங்களுக்காக.
ஒரு எதிர்பார்ப்புக்கு அப்புறம் தான் ஒரு இது இருக்குன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணிட்டு இருந்தேன் எனக்கு அவார்டு கொடுப்பாங்கன்னு. ஆனால் வந்த உடனே அப்படியே ஆச்சரியத்தில் ஆழ்த்திட்டாங்க. எனக்கு வந்து புதுயுகம் டிவிலாம் சமையல் சக்கரவர்த்தி இன்னும் நிறைய அவார்டு வாங்கியிருக்கேன். இருந்தாலும் அந்த அரியணையை கொடுத்து அந்த சிம்மாசனத்தில் உட்கார வச்சு கிரீடம் போட்டாங்க பாருங்க, எங்கேயோ போயிட்டேன் நாங்கள் அவார்டு வாங்கினவங்க எல்லாருமே. அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அப்புறம் இன்னைக்கு யூடியூப்ல வந்து நம்ம படிச்சாதான் பண்ண முடியும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை, எந்த தொழிலையுமே வந்து நம்மளால முடியும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து ப்ளஸ் டூ தமிழ் மீடியம் தான் படித்தேங்க. இருந்தாலும் இன்னைக்கு யூடியூப்ல நானே வீடியோ எடுத்து எடிட் பண்ணி அப்லோட் பண்ணி எல்லாமே பண்ணிட்டு இன்னைக்கு ரெண்டாயிரத்தி நானூறு வீடியோஸ் கொடுத்துருக்கேன். நான் மட்டும் இல்லாமல் என் பொண்ணே அடுத்ததாக கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக சரசஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸுங்கிற நிறுவனம் ஆரம்பிச்சு இன்னைக்கு நல்லா பண்ணிட்டு இருக்கோம். வேர்ல்டு ஃபேமஸ் செஃப் தீனாலேருந்து எல்லாருமே என்னுடைய பாரம்பரிய உணவை தேடி வர்றாங்க அப்படிங்கிறத இந்த நேரத்தில் நான் பெருமையாக சொல்லிக்கிறேன். அப்புறம் சக்தி மசாலா அம்மா வந்து இப்போ என்கிட்ட நீங்க உங்க வீடியோ பார்த்துருக்கேன் அப்படின்னு சொன்னதை வந்து எனக்கு கிடைச்ச அவார்டை விட பெருமையா நான் நினைக்கிறேன். அந்த மாதிரி இவங்க கிட்ட எல்லாம் நம்ம கிட்ட நெருங்க முடியுமா அப்படின்னு நினைச்ச காலம் உண்டு. ரேவதி சண்முகம் அக்கால இருந்து செஃப் தீனால இருந்து இன்னும் நிறைய பேர் சொல்லிட்டே போகலாம். ஆஹ் அந்த மாதிரி இருந்தவங்க எல்லாருமே எனக்கு அருகாமையில கூப்பிட்ற தூரத்துல இன்னைக்கு வந்திருக்காங்க அப்படின்னு நினைக்கும் போது நான் ரொம்ப பெருமையா நினைக்கிறேன். இதுக்கு எல்லாமே எனக்கு முதுகெலும்பா இருக்கிறது எங்க வீட்டுக்காரர் தான். சமீபத்துல நடிகர் சிவகுமார் சார் பார்த்தோம். அவர் சொன்னாரு, உன்னோட வெற்றிக்கு பின்னால உன் வீட்டுக்காரர் சைலண்ட் பேக் போன்மான்னாரு. நூற்றுக்கு நூறு உண்மைங்க. அப்புறம் எனக்கு இந்த விக்னேஷ் கிச்சன்ல இருந்து எல்லாருமே வந்து எனக்கு எடிட் பண்றதுக்கு அப்லோட் பண்றதுக்கு எல்லாருமே வந்து எல்லாம் எல்லாருக்கும் யூடியூபர்ஸ்ல இருந்து என்னுடைய இந்த இரண்டு கரம் இல்லை, எனக்கு கூட இருக்க கரங்கள் அவ்வளவு பேருமே வந்திருக்காங்க.
சூப்பர், நான் பார்த்துட்டே இருந்தேன். எல்லாரும் விக்னேஷ் கிச்சன் வந்திருக்காரு. மொத்தம் யூடியூபர்ஸ்க்கும் thank you. ஒரு ஃபெலோ யூடியூபர் ஜெயிக்கும் போது வந்திருக்கீங்க.
அவ்வளவு பேருக்குமே உறவுகள் நட்புகள் எல்லாருக்கும் thanks சொல்லிக்கிறேன். ஹேமச்சந்திரன் சாருக்கும் சக்தி மசாலா அம்மா ஐயா எல்லாருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
தேங்க்யூமா,
இது மாதிரி எல்லாருமே நிறைய பெண்கள் வரணும் அப்படின்ட்டு நன்றி. நன்றி.
thank you so much Madan sorry. ரொம்ப நேரம் வெயிட் பண்ண வச்சிட்டோம். தன்னுடைய திருமணத்தன்று கூட வீடியோ ஷெட்யூல் பண்ணிட்டு வந்த ஒரே யூடியூபர் அவர் தான். அநேகமா இன்னைக்கு நைட்டு வீடியோவும் ஷெட்யூல் பண்ணிட்டீங்கன்னு நினைக்கிறேன்.
அதுவும் வந்து ஒரு யூடியூபர், ஒரு பெரிய YouTuber, million seven million subscribers வச்சிருக்கவரு எனக்கு வந்து இந்த அவார்டை கொடுத்தது நான் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா நினைக்கிறேன்.
Thank you, thank you
இல்லைம்மா, ஆக்சுவலாக நீங்கள் அந்த vlog பண்ணாங்க, ஸ்டார்டிங்கில் ஒரு இன்ட்ரோ கொடுத்தாங்கல்ல, நான் அப்படி தான் என்னோட மொதல் வீடியோ போட்டேன். எனக்கு அந்த ஞாபகம் தான் இருந்துச்சு. அந்த ஃபோனை வச்சுட்டு நம்மளே எல்லாம் பண்ணுறது, நீங்கள் பண்ணுறீங்கிறது வந்து என்னோட எனக்கும் இன்ஸ்பிரேஷனாக இருக்குது. Thank you so much.
Thank you. And இந்த தருணத்துல ஸ்பெஷல் மென்ஷன் அவார்ட் மருதத்தாள் ஜெயராம் அவர்களையும் மேடைக்கு அன்புடன் அழைக்கிறோம் to please receive the citation.
அம்மா, உங்களுக்கு நன்றி.
வாங்க.
Thank you.
Thank you ma'am.
சரசம்மா வாழ்த்துக்கள் அப்படின்னு நிறைய பேர் அங்க தட்டுறாங்க. நல்ல கைத்தட்டல் கொடுத்தீங்கனாலே அவங்க கேட்கிறோம். சரசம்மா வாழ்த்துக்கள், அது உங்களுக்காக தான்.
நான் மேடையில் இருக்கும்போதே அல்லிஸ் தர்பார் அல்லி மேம் வந்து சரசம்மா வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்தே வந்து எனக்கு ரொம்ப எனக்கே கேட்குற மாதிரி வந்து கரகோஷம் எழுப்பி வாழ்த்து தெரிவித்தாங்க. மனசுக்கு ரொம்ப மகிழ்வாக இருந்துச்சு. Thank you Alli ma'am. நான் அவார்டு வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் சக்தி மசாலா அம்மா ஐயா ரெண்டு பேருமே உட்காந்துருந்தாங்க. அவங்களோட ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு அவங்கக்கிட்ட பேசிட்டு தான் என்னோடய ஷீட்டுக்கு போனேங்க. அப்போ வந்து சக்தி மசாலா ஐயாவும் நம்மளை பார்த்து கேட்டாங்க, எந்த ஊர்னாங்க. நம்ம ஊருக்கு பக்கத்தில் நெருங்கி வந்துட்டீங்க அப்படின்னு சொன்னாங்க. அவங்களையும் பார்த்து பேசினது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சுங்க. அவார்டு வாங்கிட்டு வெளியில் வந்ததுக்கப்புறமா என்னுடைய உறவுகள் நட்புகள் எல்லாரையும் பார்த்தேன். இதுக்கப்புறம் வந்து ஒரு பேட்டியும் எடுத்தாங்க நம்மக்கிட்ட. எங்கள் அக்கா பையன் செந்தில் எல்லாருமே என்னை பார்த்து சொல்லிட்டு போகிறதுக்காக வெயிட் பண்ணுறாங்க. இப்போ அந்த பேட்டியை பார்த்துடலாம் வாங்க. அவங்க கேட்ட கேள்விகளையும் அதற்கு நான் சொன்ன பதில்களையும் எல்லாத்தையும் அப்படியே உங்களுக்கு நேரலையாக கொடுத்துருக்கேன் பாருங்கள். கொஞ்சம் இரைச்சல் இருந்ததுனால கொஞ்சம் சுமாராக தான் கேட்கும், நீங்களும் கேட்டு பாருங்கள்.
சமுதாயத்துல ஒவ்வொரு பேர்கள் சொல்லுவாங்க. நீங்க பெண்கள்னா கண்டிப்பா கண்டிப்பா. சரி, ஓகே. சிம்பிளான கேள்வி தான், சரிங்களா? இப்ப லைஃப்ல இதுதான் என்னோட வாழ்க்கைக்கான ஒரு வழிமுறை அப்படின்னா நீங்க எதை ஃபாலோ பண்றீங்க?
நான் ஃபாலோ பண்றது நம்ம நமக்காகவே இருக்கக்கூடாது, நம்மளால அடுத்தவங்களுக்கு எவ்வளோ பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம சுத்தி இருக்கவங்களும் நல்லா இருக்காங்க அப்படின்னு நினைச்சேன்னா, நான் என்னோட சேனல்ல வந்து திறமை இருக்கணும்னு நான் கொடுக்குறேன். சமையல் மட்டும் இல்லாம மற்ற எல்லாமே எல்லாருக்காகவும் வாழணும்.
கண்டிப்பா. இப்ப சமையல் அப்படின்றது வந்து பெண்கள் அதை கத்துக்காம என்னடா இது நம்மளாம் எதுக்கு சமைச்சு போடணும் அப்படின்ற மாதிரி சில மனத்தன்மைகள்லாம் வரும். இந்த மாதிரி நீங்க ஃபீல் பண்ணிருக்கீங்களா? இல்ல நீங்க சமைச்சு போடும்போது உங்களுக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கா?
எனக்கு வந்து அடுத்தவங்க வயிறு நிறைஞ்சு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கும். இதே இப்போ ஒரு பத்து பேர் வந்தாலும் சரி, இருபது பேர் வந்தாலும் சரி,
அண்ணா யாரு வளர்ப்பு? ஆ.
நம்ம வீட்டுல வந்து எல்லாரும் சாப்பிட்டு நல்லா இருக்குன்னு மனசு நிறைஞ்சு சொல்லும்போது, வயிறு நிறைஞ்சு சொல்லும்போது அது ரொம்ப ரொம்ப ஹாப்பியா இருக்கும். நமக்கு கிடைக்க முடியாத பொக்கிஷம் தான் சொல்றோம். எத்தனை பேர் வந்தாலும் அசமாட்டது
சூப்பர் சூப்பர். இப்ப ஒரு சிம்பிளானது, கையில வந்து இந்த அவார்டு இருக்கு. நான் என்ன பண்றேன்னா ஒரு ரெண்டு லட்சம் இல்ல ரெண்டு கோடி தரேன். இந்த அவார்டு நீங்க போட்டு போறீங்களா? எத்தனை கோடி கொடுத்தாலும் கொடுக்க மாட்டீங்களா?
நான் பட்ட கஷ்டத்துக்கு கிடைச்ச பலனா நான் நினைக்கிறேன்.
ஓகே, அதனால நீங்க எவ்வளவு கொடுத்தாலும் நீங்க கொடுக்க மாட்டீங்க.
ஆமா, எங்க அம்மா, எங்க பேத்தியோட ஆசை, எங்க அப்பா அம்மா எல்லாரோட ஆசையால இது எனக்கு கிடைச்சது.
கண்டிப்பா கண்டிப்பா. இப்ப நீங்க வந்து உங்களோட லைஃப்ல இதுதான் என்னோட ரோல் மாடல் அப்படின்னா நீங்க யார் சொல்லுவீங்க?
ரோல் மாடல் அப்படின்னா எங்க அம்மா தான். எங்க அம்மா வந்து ஒரு கடின உழைப்பாளி, அவங்க தான்
நீங்க வந்து உங்க அம்மாவை நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க. பட் உங்களை சுத்தி இருக்கிறவங்கள நீங்க தான் எங்களோட ரோல் மாடல் அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் சொல்லிட்டு இருக்காங்க. கண்டிப்பா கண்டிப்பா. Thank you so much. ரொம்ப அழகா இந்த அவார்டு மட்டும் இல்ல, இன்னும் பல அவார்டுகள், பல அவார்டுகளோட நீங்க பல அன்புகளை சேர்த்துருக்கீங்க அப்படின்னு சொல்லலாம். எல்லாருக்கும் சாப்பாடு போட்டு அவங்களுக்கும் அன்பு கொடுத்துருக்கீங்க. Thank you so மச்மா. நன்றி.
இந்த மாதிரி நான் பேட்டி முடிச்சுட்டு வரும்போது எனக்காக வந்த நட்புகள் உறவுகள் எல்லாருமே என்னை பார்க்குறதுக்காக காத்துட்ருந்தாங்க. புஷ்பலதா சமையல், புஷ்பலதா மேம், அப்புறம் சந்திரலேகா அம்மா, எங்கள் மாமா மருமகள் சுசி, சித்ரா, கவின், மனோகர், அல்லீஸ் தர்பார் அல்லி மேடம் அவங்க வீட்டுக்காரரோட வந்திருந்தாங்க. அப்புறம் நிறைய பேருங்க எல்லாரும் வந்து பார்த்தது பேசினது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. தங்கம் மாமி சமையல் மாமியும் அவங்க பொண்ணும் வந்திருந்தாங்க. அப்புறம் ரமணி அவங்க குடும்பத்தில் எல்லாருமே வந்திருந்தாங்க. அவங்க சம்மந்தி, கீர்த்தனா, விஷ்ணு எல்லோரும் வந்தாங்க. எல்லாரோடையும் வந்து நான் வந்து ஃபோட்டோஸும் எடுத்துக்கிட்டேன். அப்புறம் என் பொண்ணோட ஃப்ரெண்ட்ஸு, எங்கள் அக்கா பொண்ணோட ஃப்ரெண்ட்ஸு எல்லோரும் வந்திருந்தாங்க. விக்னேஷ் கிச்சன் விக்னேஷும் கடைசி வரைக்கும் இருந்தாங்க. அப்புறம் எங்கள் அக்கா பொண்ணு சாயம்மா, சித்ரா, மோனி இவங்க எல்லாருமே கடைசி வரைக்கும் இருந்தாங்க. அப்புறம் முருகன் அண்ணா அண்ணிங்க சென்னையிலேருந்து அவங்க சம்மந்தியோடு வந்திருந்தாங்க. அண்ணியை கடைசியாக தான் நான் பார்க்க முடிஞ்சுது. எங்கள் சம்மந்தியும் ரெண்டு பேருமே வந்திருந்தாங்க. இந்த மாதிரி அவங்களையெல்லாம் பார்த்துட்டு மறுபடியும் குரூப் ஃபோட்டோ எடுக்கிறாங்கன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறமா குரூப் ஃபோட்டோவுக்காக நான் உள்ளே போயிட்டு சக்தி மசாலா அம்மாவையும் பார்த்துட்டு ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டு அப்புறம் ஹேமச்சந்திரன் சார்கிட்டையும் சொல்லி விடைபெற்று வெளியில் வந்தேங்க.
வெளியில் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு எங்கள் விக்னேஷ் தான் அம்மாம்மா குரூப் ஃபோட்டோ எடுக்கிறாங்கன்னு சொன்னோன்னே வேகமாக உள்ளே போனேன். அதையும் மிஸ் பண்ணலைங்க. குரூப் ஃபோட்டோவும் எல்லாரோடையும் எடுத்தாச்சு.
அல்லீஸ் தர்பார் அல்லி மேம், அப்புறம் முருகன் அண்ணா அண்ணி இவங்க எல்லாருமே அங்கேயுமே நமக்கு வந்து கிஃப்ட்டு கொண்டு வந்து கொடுத்தாங்க. அந்த கிஃப்ட் எல்லாமே கூட நான் உங்களுக்கு இதுக்கு முன்னாடி வீடியோவில் கொடுத்துருக்கேன். Thank you Alli ma'am. இவங்க வந்து அல்லீஸ் தர்பாருங்கிற ஒரு சேனல் வச்சுருக்காங்க, பாருங்கள். தங்கம் மாமி சமையல் மாமி அவங்க பொண்ணையும் துணைக்கு அழைச்சிட்டு என்னோடய அவார்டு ஃபங்க்ஷனுக்காக வந்தது எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்ததுங்க. மாமி திருச்சிக்கு பக்கத்தில் சோமரசம்பேட்டையிலேருந்து சென்னைக்கு இதுக்காகவே வந்தாங்க அப்படிங்கிறதையும் நான் ரொம்ப பெருமையாக சொல்லிக்கிறேங்க. நான் இந்த யூடியூபுக்கு வந்ததுக்கப்புறம் இந்த மாதிரியான நல்ல நட்புகளை, அன்பான உள்ளங்களை சம்பாரித்து வச்சுருக்கேன் அப்படிங்கிறதையும் இந்த இடத்துல வந்து நான் நினைவு கூர்றேங்க. சக்தி மசாலாவும் பிராண்ட் அவதாரும் வழங்கிய இந்த விருதை எனக்கு கிடைச்ச ஒரு பெரிய அங்கீகாரமாக நான் நினைக்கிறேங்க. அதற்காக இந்த நேரத்தில் என் நன்றியை அவங்களுக்கு காணிக்கையாக்குகிறேன். இந்த அவார்டை அதுவும் நான் மதன் கௌரி கையால் வாங்கினதை இன்னும் கொஞ்சம் பெருமையாக நினைக்கிறேன் அப்படின்னு தான் சொல்லணுங்க. இந்த award function video Zee Tamil டிவியில் செப்டம்பர் எட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை பத்தரை மணி முதல் பனிரெண்டரை வரை ஒளிபரப்பாகுங்க. கண்டிப்பாக நீங்களும் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. எப்பயும் போல் உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். Sarasus Samayal பாருங்கள், சமையல் நல்லா பண்ணுங்கள்.
Sarasus food products பொடி வகைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை பத்து மணி முதல் இரவு ஏழு மணி வரைக்கும் எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. Thank you.